தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கு காலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் எங்கள் சமுதாயத்தின் மூத்த தலைவருமான மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து அவர் அவரிடம் அவருடைய உடல்நிலை மற்றும் அவருடைய ஆரோக்கியங்கள் பற்றி நான் விவாதித்தேன். அவர் நன்று நல்ல நிலையில் இருக்கிறார். பழைய ஞாபகங்களை எல்லாம் மனதில் வைத்து என்னிடம் பேசிக் கொண்டிருந்தார். பல விஷயங்கள் பற்றி பேசினார். எனது தந்தையாருக்கும் அவருக்கும் இருந்த நட்பை பற்றி பேசினார். வேறு இந்த சந்திப்பு என்பது சாதாரண சந்திப்பு தான். அரசியல் ரீதியாக எந்த விஷயமும் நான் பேசவில்லை. இந்த சந்திப்பின் மூலம் அவர் மீண்டும் என்னை அடிக்கடி என் வீட்டுக்கு வந்து செல்லுங்கள் என்று என்னை அழைப்பு விடுத்தார். அதற்காக நான் அவருக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு எந்த விஷயமும் நான் அவரிடம் பேசவில்லை. நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.